இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து பிக்காசோ மாதிரி ஒரு தீவு விலைக்கு வாங்கியிருக்கணும். இலங்கையில் பாதி இலங்கையை விலைக்கு வாங்கிக்கணும். அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? அவர் அவங்க அப்பா வந்து ஆர்ட் டைரக்டராக இருக்கும்போது பார்த்திபன் கனவுக்கு ஒரு வீடு வாங்கி வச்சிருக்காரு. எந்த காலத்துல? அதெல்லாம் 1950க்கு முன்னாடி. அந்த வீட்டில் குடியிருக்காத இவர் சொந்த வீடுன்னு வாங்கல, ஞாபகம் வச்சுக்கணும். 54 வருஷம் இவர் ஓவியம் பண்ணிட்டு என்ன அப்பா அம்மா ஓட்ட வீட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. இது நம்ம நினச்சி பார்த்தா நாக்கு பிடிங்கி செத்து போகணும். ஓவியர்களோட மரியாதை வந்து இந்த நாட்டில் இன்னும் இல்லை. இந்த மாதிரி ஜெயராஜ் வந்து 18 மணி நேரம் ஞாபகம் இருக்கு. 18 மணி நேரம் ஓவியம் வரைஞ்ச ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் அப்படின்னு 24 மணி நினச்சி பாருங்க. சம்சார் பக்கம் தான் டீ ஊற்றி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரில வரைஞ்சாலும் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறார். ஓவியர்களுக்கு இங்கே பெரிய மரியாதை இல்லை. நான் என்னுடைய ஓவியங்கள்லாம் எப்படின்னா, ராஜா சார் சொன்ன மாதிரி மதுரை கோயிலுக்குள்ளே உட்காந்து 21 வயசு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. 21 வயசுல இப்படி சமணம் போட்டு உட்காந்து காலை 8 மணிக்கு வரைய ஆரம்பித்து அக்கரி வீரபத்தர், அகோர வீரபத்தர் 2 மண்டபத்தையும் ஒரு மண்டபத்தை வரைஞ்சி முடிக்கிறதுக்கு 10 மணி நேரம். ஒரு தடவை தான் டாய்லெட் போயிட்டு வந்தேன், ஒன்றுக்கு போகிற ஒரு தடவை போயிட்டு வந்தேன். அப்போ 10 மணி நேரம் 20 வயசு பையன் உட்கார முடியுமா சொல்லுங்கள்? ஒரு 20 வயசு பையன், ஒரு பையன் 10 மணி நேரம் சமணம் போட்டு உட்கார முடியுமா? புரியுது உங்களுக்கு? நான் வந்து யோகா வந்து 58லேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தலைகீழாக வந்து 65 வயசு தலைகீழாக நின்னேன். அப்புறம் டாக்டர்ஸ் இனிமேல் நீ கூட சொல்லி நிறுத்திட்டாங்க. ஸோ தவம் மாதிரி எடுத்துகிட்டு நான் பண்ண அதை பண்ணி முடிக்கும்போது சந்தானராஜன் ஓவியர் இருந்தார். ஓவியத்துறையில் இவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க. அவர் மிகப்பெரிய இந்தியாவில் மிகச்சிறிய மாடர்ன் artist. அவர் சொன்னார், நீ வரைகிற ஓவியம், நீ காந்தி படம், ராஜா சாருக்கு புக் கொடுத்துருக்கேன், இந்த ரேப்பர் காந்தி படத்தை இந்தியாவில் இந்த மாதிரி வரைகிற 2 பேரும் கிடையாது, 2 பேர் கூட வரைய முடியாது, அப்படி படம் அது. அதுதான் எல்லாம் ஒரு ஹொரைசன், ஒரு இடத்துக்கு வந்துட்டு திரும்ப வெளியே வா, மாடர்ன் ஆர்ட் வா வானார். என்னென்னமோ பண்ணி பார்த்து மாடர்ன் ஆர்ட்டுக்கு நான் வர முடியல. அப்போ அவர் சொன்னார், உன்னுடைய ஓவியம் வந்து 16ஆம், என்னப்பா மைக்கு கலாட்டா பண்ணுது, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க. 14ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள் எப்போ 600 வருஷத்துக்கு முன்னாடி ஓவியம், நீ லேட்டாக போன்னு தொலைஞ்சிட்டேன், இந்த ஓவியத்துக்கு வேலை இருக்கான்னு சொல்லி நான் துரத்தி விட்டனால நடிகனானால கல்யாணம் பண்ணேன். அதனால் 2 பசங்க கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் வசதியான வீடு இருக்குது. அந்த பசங்க வந்து இத்தனை வருஷம் கழிச்சு 1965க்கு முன்னாடி வரைஞ்ச ஓவியங்களை போல் காஃபி டேபிள் புக்காக போட்டு கொடுத்துருக்காங்க. அது காரணமாக நான் நடிகனாக வந்தது தான். அதுக்காக நீங்கள் நடிகனாவான்னு சொல்ல, இப்படி வந்து மக்களால் கொண்டாடப்படாத ஒரு கலையில் ஒரு 3 தலைமுறையாக ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து பிறந்தது வந்து பேர் புகழுக்காக இல்லை, நாங்கள் எங்கள் கடமை அது. எப்படி நல்ல கண்ணு வந்து வந்து பதவி எனக்கு முக்கியம் இல்லை, நான் மக்களுக்கு சேவை பண்ணது முக்கியம்ட்டு 3 தடவை எலெக்ஷன் நிற்கிறார் நல்ல கண்ணு. அது 90 வயசு ஆகுது, 3 தடவை தோற்று போயிட்டார். அப்புறம் கோபம் வரும்ல, நந்தி கட்ட மக்கள்னு. மக்களுக்கு சேவை பண்ணுறது என்னுடைய நோக்கமே தவிர அவங்க பதவி எனக்கு முக்கியம் இல்லாட்டி இன்னும் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க நாங்கள் கலைக்காக வாழ்கிறோமே தவிர வசதிக்காக புகழுக்காக வாழ்ந்த வாழ்ந்து எப்படிப்பட்ட ஃபேமிலி இந்த ஃபேமிலி. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி இளையராஜாவும் வந்து சாதாரண ஆள் நினைக்காதீங்க. சீர்ராஜா வந்து எங்கேயோ புறப்பட்டு மண்ணு குழந்து புறப்பட்டு வந்து உலகத்தை உச்ச தொட்டாள், சிம்பனி தொட்டாள். இன்னொரு மனுஷன் இளையராஜா மேலே இந்த மண்ணில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பண்ணு, இதை விட அவர் ஹானர் பண்ணதுக்கு ஒன்றுமே இல்லை. அளவில்லா சந்தோஷத்தை குடும்பம் சார்பிலே ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து உரை முடிக்கிறேன்.